தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அன்பர்களே, நாம் காலை அமர்வில் 10ஆம் நூற்பாவையும் 11ஆம் நூற்பாவின் கருத்தையும் நாம் சிந்தித்திருக்கிறோம். அதன் வகையில் 11ஆம் நூற்பாவானது இரண்டு கூறுகளாக இருக்கிறது. காணும் கண்ணுக்கு காட்டும் உளம்போல் காண உள்ளத்தை கண்டு காட்டலின், இது ஒரு கூறு, ஒரு அதிகரணம். அயரா அன்பின் அரண்கல செலும் என்பது இரண்டாவது கூறு. அதில் முதல் கூறு எடுத்துக்கொண்டால் அந்த காணும் கண்ணுக்கு காட்டும் உளம்போல் காண உள்ளத்தை கண்டு காட்டலின் அப்படிங்கிறது முதல் கூறு. இந்த முதற்கூறில் நமக்கு சொல்லப்படுகிற செய்தி என்னங்கிறத பார்க்கலாம். பக்கம் 170. ஈண்டு அவனும் அவற்றது விடயத்தை உணரும் என்றது. இறைவனை அவன் என்று சொல்வதனால அவன் என்பது இறைவனை குறித்தது. அவற்றது பன்மை, உயிர்களது அப்படின்னு அர்த்தம். விடயத்தை உயிர்கள் எதை எதை அறிய வேண்டுமோ அவற்றை அவனும் அறிகிறான் என்று சொல்லுகிறார். ஈண்டு அவனும் அவற்றது விடயத்தை உணரும் என்றது. அப்படியே கீழே பாருங்க. அவன் முதல்வன், அவற்றது ஆன்மாக்களது, அந்த உம்மை அவனும் அப்படின்னா ஆன்மா உணர்தலே அன்றி முதல்வனும் அதனை உணரும் என இறந்து தழியிற்று. இது இலக்கண குறிப்புங்க. அவனும் என்று சொல்லப்பட்டதனால அவனுக்கு சொல்லப்படுகிற அந்த ஒன்று அவற்றதுக்கும் அது பொருந்தும் என்று பொருளாயிற்று. எனவே ஆன்மா உணர்வது மட்டுமல்ல, அவனும் உணர்கிறான் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துட்டார். எனவே இங்கே சொல்றார் அடுத்தது, பெத்தத்தில் பிரபஞ்சமும் முத்தியில் சிவமும் ஆம். இந்த நுகர்ச்சி என்பதுக்கு விடய அனுபவம் என்று சொல்வது. இப்போ கண் என்றால் அதுக்குரிய விடயம் உருவம், காது என்று சொன்னால் அதற்குரிய விடயம் ஓசை, நாக்கு என்றால் அதுக்குரிய விடயம் சுவை. எனவே ஐம்பொறிகள் நுகர்கின்ற புலனுக்கு விடய நுகர்ச்சி என்று பெயர். அந்த விடயம் என்பது அப்போ உயிர்கள் பாசத்தில் கட்டுண்டிருக்கிற காலத்தில் உயிருக்கு எது அனுபவமாகிறது அப்படின்னு கேட்டால் உலகம்தான் அனுபவமாகிறது. இந்த உலகம் ஐம்பூத சேர்க்கையினால் இருக்கக்கூடிய ஒன்று. எனவே பெத்தத்தில் உலகமும் அதான் பிரபஞ்சமும். அதுவே நீங்கள் இப்போ பாச நீக்கம் பெற்றுட்டீங்க, இறைவனை அறிந்து அவனை அறிவால் அணைந்திருந்தால், மறந்துடக்கூடாது, உடம்பை விட்டு இல்லை, உடம்பு இருக்கும்போதே உங்கள் அறிவு நான் அவனுள் இருக்கிறேன் என்பதை அறிந்து உணர்ந்திருக்குமானால் உங்களுக்கு ஏற்படுகிற விடய அனுபவங்கள் உலக அனுபவமாக இருக்காது, அது திருவருள் அனுபவமாக இருக்கும்.
அப்போ அவங்க வெளியே இருந்து காணும்போது அவங்க உலகத்தை நுகர்வது போல தெரிந்தாலும் அவர்கள் உலக நுகர்ச்சியில் அழுந்த மாட்டார்கள். அவங்களுக்கு அங்கு நிகழ்ந்து கொண்டிருப்பது திருவருள் அனுபவம் நிகழ்ந்து கொண்டிருக்கும் என்பதுதான் கருத்து. இதை பார்த்துக்கொள்ளுங்க. எனவே முத்தியில் சிவம் ஆகவே முதல்வன் தன்னை அறிதலும் ஆன்மாவின் பொருட்டு ஆன்மாவில் தங்கி நின்று அறியும் என்பதாயிற்று. எனவே இறைவன் ஏன் அறியணும்? உயிருக்காக அவன் அறிய வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. அவன் அறியலைன்னா உயிர்கள் அறிய இயலாது. எனவே அவன் அறிவித்தால் மட்டும் போதாது, உயிர்கள் அறிகிற பொழுது தானும் கூடவே இருந்து அறியணும். அப்படி அறிகிற அனுபவத்தை தான் வைத்து கொள்ளாமல் உயிர்களுக்கு கொடுத்துட்டு அவன் அப்படியே நிற்கிறான். நீயே வைத்துக்கொள் அப்படின்னு கொடுத்துட்டு அவன் நின்று விடுகிறான். எனவே உயிர்கள் இந்த உலக விடயங்களை அவன் அருளன்றி அனுபவிக்காது. விடய அனுபவமாக இருந்தாலும் அவன் வேணும், அவனை அனுபவிப்பதாக இருந்தாலும் அவன் வேணும். அவன் அருள் கொண்டு தான் உலகத்தையும் நுகர்வோம், அவன் அருள் கொண்டு தான் அவனையும் நுகரணும். உலக நுகர்ச்சிக்கு வினை அடிப்படையாகிறது, அவனை அனுபவிப்புக்கு அருள் அடிப்படையாக இருக்கிறது. எனவே ரெண்டு வகையிலும் திருவருள் உதவி இல்லைன்னா எந்த விதமான நுகர்ச்சியும் உயிருக்கு இல்லை. அது விடய அனுபவமாக இருக்கலாம், திருவருள் அனுபவம், எதுவாக இருப்பினும் ஆன்மாவுக்கு ஒரு நுகர்ச்சி வேண்டுமென்றால் அதற்கு திருவருள் உதவி இல்லாமல் எதுவும் இல்லை. இதைத்தான் இங்கே சொல்லியிருக்கிறார். அடுத்தது மேற்கோளுக்கு அடுத்து ஏது சொல்ல பாருங்க. இவ் ஆன்மாக்கள் அவனை இன்றி, இவ்வான்மாக்கள் அவனை இன்றி அமைந்து ஒன்றையும் விடையாகலான். இதுதான் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. அதாவது கண்ணு, காது, மூக்கு போன்ற கருவிகள் உயிர் இல்லை என்றால் எப்படி செயல்படாதோ அதுபோல உயிர்கள் அவன் இல்லை என்றால் எந்த ஒரு விடய அனுபவம் உயிருக்கு நிகழாது. இப்போ உடம்புக்குள்ள உயிர் தங்கி இருந்தால் தான் கருவிகள் விடயங்களை நுகரும். அப்போ கருவி வழியாக விடய நுகர்ச்சி பெறுவது உயிர். எனவே ஆன்மா கருவியை கொண்டு விடயத்தை நுகர்கிறது. அப்படி நுகர்கிற பொழுது அந்த கருவிக்கு எது இன்றியமையாதது? ஆன்மா இன்றியமையாதது. அதுபோல அந்த நுகர்ச்சியாகிய வினை அனுபவத்துக்கு சிவம் இன்றியமையாதது ஆன்மாவுக்கு. அவன் உதவி இல்லைன்னா இது எந்த நுகர்ச்சியும் நுகராது அப்படிங்கிறதான் கருத்து. எனவே இவ்வான்மாக்கள் அவனையின்றி அமைந்து ஒன்றையும் விடையா ஆகலான். இதை என்ன பண்ணிக்கிறார் சிவஞான முனிவர்? ரெண்டாக பிரிச்சுக்கிட்டார். அடுத்த வரி பாருங்க. சிவஞான முனிவர் இரு தொடராக்கி பொருள் செய்துள்ளார். ஒன்று, இவ்வான்மாக்கள் அவனையின்றி அமையா.
எதுபோல உடம்பு என்கிற கூடு உயிர் என்ற பொருள் தங்கலைன்னா நிற்காது. இந்த உடம்பு நிலை பெறணும்னா அதுக்குள்ளே என்ன இருக்கணும்? உயிர் என்ற பொருள் தங்கி இருக்கணும். அது மாதிரி உயிர் நிலை பெறணும்னா அதுக்குள்ளே யார் இருக்கணும்? சிவம் இருக்கணும். முதல் வகுப்புலேருந்து படிக்கணும் அது. எனவே உடம்பில் உயிர் இருந்தால் தான் உடம்பு நிலை பெறும். அதுபோல் உயிரில் சிவம் இருந்தால் தான் உயிர் நிலை பெறும். எனவே இறைவன் ஒவ்வொரு உயிரிலும் கலந்து நிற்கக்கூடிய கலப்பு எதன் பொருட்டு அப்படின்னு கேட்டால் அவை நிலை பெறுதல் பொருட்டு. உடம்பில் உயிர் இருந்தால் உடம்பு நிலை பெறுதல் போல உயிரில் சிவம் இருந்தால் தான் உயிர் நிலை பெறும். எனவே அவனை இல்லாமல் இந்த உயிர் என்ன இல்லை இல்லை. அதுதான் அவனை இன்றி அமையா. இவ்வான்மாக்கள் அவனையின்றி அமையா. அடுத்தது அப்படி இருந்தால் மட்டும் இல்லைங்க, அவன் இல்லைன்னா இந்த உயிருக்கு எந்த நுகர்ச்சியும் இல்லை. இந்த எந்த நுகர்ச்சியும் இல்லை. எது? அதுதான் அவனை அன்றி ஒன்றையும் விடையா. விடைத்தல், விடையித்தல் அப்படிங்கிறார். விடையா அப்படின்னா எதையும் நுகராது. அப்படி விளக்க உரை அடுத்த பற்றி பாருங்க. அவனை இன்றி அமையாமையால் காட்டும் உபகாரம் விளங்கினார் போல. இது அஞ்சாம் நூற்பால படித்தோம். அவனையன்றி அமையாமையில் காட்டும் உபகாரம் விளங்கினார் போல அவனையின்றி ஒன்றையும் விடயத்தல் இன்மையால் காணும் உபகாரம் இனிது விளங்கும் என்பார். அவனை இன்றியமையாது ஒன்றையும் விடையா என்றார். அமைந்து விடையா என்பதனை அமைதலும் இல்லை விடையித்தலும் இல்லை என கொண்டார் சிவஞான முனிவர். எனவே உயிர் என்ற பொருள் இருக்கணும்னா அவன் உயிரோடு கலந்து இருக்கணும். அது இருப்பு நிலைக்கு. சரி, உயிர்கள் ஒன்றை அனுபவிக்க வேண்டும் என்றால் அவன் கூடவே இருந்து அனுபவத்தை உயிருக்கு வழங்கணும். இல்லைன்னா உயிருக்கு அனுபவம் இல்லை. இதைத்தான் இந்த இடத்துல குறித்திருக்கிறார். இதுக்கு எடுத்துக்காட்டு சொல்கிறார் பாருங்க நம்முடைய ஆசிரியர். ரெண்டு வெண்பால சொல்கிறார் இந்த பகுதியை விளக்கம் செய்வதற்கு. பாருங்க, முதல் வெண்பா: ஐந்தையும் ஒக்க உணராது அவற்று உணர்வது ஐந்தும் போல் நின்று உணரும் ஆதலால் ஐந்தினையும் ஒன்று ஒன்றா பார்த்து உணர்வது உள்ளமே எவ் உலகும் ஒன்று ஒன்றா பார்க்கும் உணர்ந்து. இங்கே உள்ளம் என்பது உயிரை குறித்தது, ஆன்மாவை. ஐந்தையும் ஒக்க உணராது. நமக்கு நம்ம முதலிருந்து படிச்சுட்டு இருக்கிறோம். ஆன்மாவின் தன்மை என்னன்னா ஐந்து பொறியை கொண்டு அறிகிற ஆன்மா ஒரு நேரத்தில் ஒரு பொறியைத்தான் பயன்படுத்தும் இல்லையா, ஒரே நேரத்தில் அஞ்சையும் பயன்படுத்துகிற ஆற்றல் உயிருக்கு இல்லை. எனவே சுவை, ஒளி, உரு, ஓசை, நாற்றம் ஆகிய ஐம்புலன்களையும் ஒரே சமயத்தில் ஒன்று சேர உணர மாட்டாது. சரி, அவற்று உணர்வது அது எப்படி உணரும் அப்படின்னு கேட்டால் ஒரு நேரத்துக்கு ஒன்றைத்தான் உணரும். அவையும் புலன்களுள் ஒரு புலனை நுகரும் போது ஐந்து போல் நின்று உணரும். ஐம்பொறிகள் தமக்குரிய புலன்களை அது அதுவாகவே அழுந்தி உணர்தல் போல உணரும். கண்ணோடு கூடி தான் கண்ணே ஆக நிற்கும், செவியோடு கூடி தான் செவியே ஆக நிற்கும். அந்த கருவியோடு கூடும்போது அந்த கருவியில் வருகிற நுகர்ச்சி எது அப்படின்னா ஒரு உருவத்தை பார்த்து அந்த உருவமே ஆக நிற்கும். சுவையை உணரும்போது சுவையே தானாக நிற்கும். இப்படி விடய அனுபவத்தில் அழுந்துகிற உயிர்கள் அந்த நுகர்ச்சியே தானாக நிற்கும். ஆனால் அந்த நுகர்ச்சி எத்தகையது அப்படின்னு கேட்டால் முன்னையே படித்தோம், அவை மாயேயம். இந்திரியம் நாம் அல்ல, நம் வழி அல்ல அப்படிங்கிற இடத்துல உடம்பை கொண்டு நுகர்கிற நுகர்ச்சி எது அப்படின்னா அது மாயேயம் என்கிற உலக விடயத்தை தான் நுகர்கிறோம் என்று முன்னையே சொல்லிட்டார். அதை இங்கே நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. எனவே ஐம்பொறிகள் தமக்குரிய புலன்களை அது அதுவாக அழுந்தி உணர்தல் போல உணரும். ஆதலால் ஆகையால் ஒன்று ஒன்றா பார்த்து உணர்வது. இது எப்படி உணரும் அப்படின்னு கேட்டால் அம்முறையில் புலன்களை ஒவ்வொன்றாக சுற்றி அறிவது அவ்வான்மாவே. நாம் ஒன்றொன்னா அறிவோம். இறைவன் ஒக்க அறிபவன். எனவே அவன் ஒரே நேரத்தில் எல்லாம் அறிந்தவன். நாம் ஒரு நேரத்தில் ஒன்றை அறிபவர்கள். எனவே ஒன்று என்றும் ஒரே தன்மையான முதல்வன் எவ்வுலகம் ஒன்றா உணர்ந்து அப்புலன்கள் எல்லாவற்றையும் பொதுவாக ஒருங்கே உணர்ந்து பார்க்கும் ஆன்மாக்களுடன் ஒன்றாக நின்று சிறப்பாக அறியும். இந்த முதல் செய்தி. இனி அந்த அவற்றுக்கு எடுத்துக்காட்டு ரெண்டாவது சொல்றார் பாருங்க. ஏகமாய் நின்றே இணையடிகள் ஒன்று உணர போகமாய் தான் விளைந்த பொற்பினால் ஏகமாய் உள்ளத்தின் கண் ஆனான் உள்குவார் உள்கிற்றை உள்குவார் உள்கிற்றை உள்ளத்தால் காண்பானோ உற்று. இது ஒரு தேவார பாட்டு. அப்பர் சுவாமிகள் இந்த வரியை ரொம்ப அழகாக பயன்படுத்தியிருக்கார். உள்குவார் உள்கிற்றெல்லாம் உடனிருந்து அருதி என்றான். நமக்கு எதை கொடுக்கணுமோ அவன் அறிவித்து நம்ம கூட இருந்து அறியுமாறு உதவி செய்கிறான் அப்படிங்கிற செய்தி. இதுதானுங்க 9ஆம் திருமுறையில் நுகருமாறு நுகரே, பாடுமாறு பாடே, பணியுமாறு பணியே. ஏன் அவன் நுகரலினா நமக்கு நுகர்ச்சி இல்லை.
அவன் பாட வைக்கலைன்னா நம்மளால் பாட முடியாது, அவன் ஆட்டலைன்னா நம்ம ஆட மாட்டோம். அதுதான் ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதார். எனவே அவன் செய்வித்தா தான் நாம் செய்ய முடியும், அவன் காட்டுவித்தா தான் நாம் காண முடியும். அதை தான் இங்கே சொல்லுகிறார். அவனை இன்றி ஒன்றையும் உணரமாட்டோம் அப்படிங்கிறத இந்த வெண்பால சொல்றார். பாருங்க, ஒன்று முதல்வனை சார்ந்து அவ்வண்ணமாய் ஒரே தன்மையான ஆன்மா ஏகமாய் நின்று அம்முதல்வனுடன் ஒற்றுமைப்பட்டு நின்று, முதல்வனாகிய இறைவனிடத்தில் ஒற்றுமைப்பட்டு நின்று இணை அடிகள் உணர அவன் அடியினை உணர்தலால் தான் போகமாய் விளைந்த பொற்பினால் அம்முதல்வன் அம் ஆன்மாவிற்கு பேரின்பமாய் மேல் மேல் விளைகின்ற பொலிவினை உடையவன் ஆவான். அதனால் ஏகமாய் உள்ளத்தின் கண் ஆனான் அவ்வான்மாவிடத்தில் ஒன்றாகி அறிவினில் பெத்தம் முத்தி ரெண்டு நிலையிலையும் சரி, அவ்வறிவினில் பெத்த முத்தி இரண்டிலும் விட்டு நீங்காமல் நிற்பான். நீங்கள் உலகத்தை அறியும் போதும் நம்ம கூட தான் நிற்கிறான், அவனை அறியும் போதும் நம்ம கூட தான் நிற்கிறான். அவன் ஒருபோதும் நம்மை விட்டு என்ன பண்ணுவதில்லை, நீங்குபவன் அல்ல. இதான் இமைப்பொழுதும் என் நெஞ்சின் நீங்காதான். எனவே பெத்த முத்தி இரண்டிலும் நீங்காமல் இருப்பான். இதை எப்படி சொல்லலாம்? எங்கள் நாவுக்கரசர் சொல்லியிருக்கார், உள்குவார் உள்கிற்றை அப்படின்னு கருதுவார் கருதியவற்றை உள்ளத்தால் உற்று காணானோ அவர் ஞானத்துடன் பொருந்தி நின்று அறிய மாட்டானோ? கேள்வி. அறிவான் என்பது விடை. எனவே இறைவன் அறிந்து நமக்கு கூட்டுவிக்கவில்லையானால் நாம் ஒன்றையும் அறிய மாட்டோம். இதுதான் செய்திங்க. ஆட்டுவித்தால் ஆறொருவர், அந்த பாட்டை நாம் வச்சுக்கோங்க. எனவே அவனை இன்றி ஒன்றையும் விடையா ஆகலான் அப்படிங்கிறதுக்கு தான் கண்ணை வைத்து கொண்டு உதாரணம் காட்டினார். கண் என்ன பண்ணுது அப்படின்னா கண் தான் காணும், ஆனால் தானாக காணாது. ஆன்மா காட்ட கண் காணும். அப்படி அந்த ஆன்மா கண் காட்டுகிற பொழுது தானும் கூட இருந்து காணும். அதே தான். அதுபோல உயிர் இறைவன் அறிவிக்க அறியும். உயிர் அறிகின்ற பொழுது சிவம் தான் அறிந்து உயிருக்கு கூட்டும். சிவம் தான் அறியாமல் விட்டுட்டார்னா உயிருக்கு என்ன வராது? விடைய அனுபவம் நிகழாது. இதுதான் சொல்லப்பட்ட செய்தி, பார்த்துக்கொள்ளுங்க. இனி இரண்டாம் கூறு. இரண்டாம் கூறு என்ன அப்படின்னு கேட்டால், இங்கே சொல்லப்பட்டிருக்கிற அந்த அயரா அன்பின் அரண்கல செலும் அந்த செய்திக்கு வரார். அப்போ இரண்டாவது கூறாக நிற்கக்கூடிய நிலையில் அந்த உதவியை சொல்லுகிறார். அதாவது அயரா அன்பின் அரண்கடல் செலும். பாருங்க, இனி பத்தியினார் மறவாது ஏத்த அவனது சீவாதத்தை அணையும் என்றது. இந்த உயிர் என்ன பண்ணணும்னா பத்தி காரணமாக, பத்தி சொல்ல பார்த்துக்கொள்ளுங்க, பக்தி இல்லை பத்தி.
ஏன்னா தமிழில் எழுதும்போது பத்தின்னு தான் வரும். ஆனால் அது வடமொழி சார்பு காரணமாக இன்றைக்கி பக்தி அப்படின்னு சொல்லுதான் இன்றைக்கி பெரும்பாலும் வழக்கில் வச்சுருக்கிறோம். சக்தி அப்படின்னு சொன்னால் தான் புரியும். சக்தின்னு சொன்னால் நம்ம அறிவு கெட்டாது. பத்தி சக்தி அப்படின்னா அறிவு கெட்டாது. பக்தி சக்தி அப்படின்னு சொல்லணும். அது வடமொழி சார்புனால வருவதுங்க. தமிழ் இலக்கணத்தின் அடிப்படையில் பின்வருகிற எழுத்துக்கு ஏற்ற எழுத்து தான் முன்னே வரணும். அந்த ஒற்றெழுத்து என்பது பின் இருக்கிற எழுத்துக்கு ஏற்ப தான் வரணும். இப்போ பத்தி அங்கே தீ இருக்குன்னா தகரம், ஆக தகர ஒற்று தான் முன்னாடி வரணும். ககரம் இருக்கும்போது ககரத்துக்குரிய ககர ஒற்று தான் வரணும். பக்தி அப்படின்னு தான் வரணுமே ஒழிய காக்குரிய இருந்தால் தான் கா வரணும். அங்கே இருப்பது தா தான் இருக்குது. அப்போ பத்தி என்று தான் வரணும். தேவாரம் எல்லாம் எடுத்து பாருங்க. பத்தனாய் பாடமாட்டேன், பத்தனாய் பணிவார் எல்லாருக்கும் அடியேன். எங்கெல்லாம் தேவார பதிகங்களில் பத்தி என்ற சொல் வந்திருக்குதோ எல்லா இடத்தையும் இத்து தான் இருக்கும். பத்தியினால் பணிந்தடியேன் தன்னை பன்னால் பாமாலை பாட பயில்வித்தானை. எத்தனை திருவாசகமே பத்திங்கிற சொல் பல இடத்துல இருக்குது. எந்த ஒரு இடத்துல பக்திங்கிற சொல் இல்லை. ஏன்? அவங்கெல்லாம் இலக்கண சுத்தமாக பாடியவர்கள். மறந்துடக்கூடாது. பக்தியில் அவங்க இறைவன் அருளால் தான் பாடினாங்க. ஆனால் அவங்க பாட்டில் இலக்கணம் பிறழாமல் பிசகாமல் அப்படியே நிற்கும். அவங்க அருளை பாடிட்டாங்க, எனவே நீங்கள் இலக்கணம்லாம் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லக்கல இல்லை. இலக்கணம் முற்றிலுமே அவங்க பாட்டை வச்சு தான் கண்டே பிடிச்சாங்க. தொல்காப்பியம் சொன்ன இலக்கணத்தை இலக்கியத்தில் பார்க்கணும்னா நம்முடைய பெருமக்கள் பாணிய பாட்டில் வச்சு தான் யாப்பிலக்கணத்துக்கு அமைதியே பெற முடியும். அத்தனை கூறுகள் நம் பெருமக்களுடைய தேவாரத்தில் தான் இருக்குது. அதனால் நமக்கு அந்த சொல்ல ரொம்ப பத்தியினால் மறவாது. பாருங்க, ஆன்மாவினுடன் கலந்து நின்று அறிவித்தும். எப்படி கண் காணக்கூடிய ஒன்றுக்கு ஆன்மா தானே காட்டுது. ஆன்மா காட்ட கண் காணும். அப்படி கண் காணும்போது தான் கூட இருந்து காணும்னு படித்தோமா, அதே தான். அப்போ உயிருக்கு சிவம் அறிவித்து, அவ்வாறு அறிவித்த நிலையில் உயிர் அறிகிற பொழுது தானும் உடனிருந்து அறியும். சரி, நான் அறிவது எனக்காக, அவர் ஏங்க அறியணும்? அவர் நமக்காகத்தாங்க அவர் அறியணும். அவன் அறியாது விட்டு விட்டானா நமக்கு என்ன நடக்காது? அனுபவம் நமக்கு நிகழாமல் போய்விடும். அதாங்க சொல்றார் பாருங்க, ஆன்மாவுடன் கலந்து நின்று அறிவித்தும் அறிந்தும் வருகின்ற முதல்வனுடைய அத்துவித கலப்பை மறவாமல்.
இதான் பக்திக்கு இன்றியமையாத ஒன்று, மறவாமல். எனவே மறவாமல் உறுதியாக கொண்ட அன்பினால், மறவாமையினால் வருகிற அன்பு, அந்த அன்பினால் முதல்வனை இன்றி தனக்கு தனியாக செயல் இல்லை. அவன் இல்லாமல் நான் இல்லை, அவன் இல்லாமல் நான் இல்லை அப்படின்னு உணர்வணும். சும்மா படித்து தெரிஞ்சுக்கிறதுனா இல்லைங்க, நாம் எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம், ஆனால் உணர்ந்தவர்கள் இல்லை. ஏன்? உணர்வு கண்களை கண்ணீரை தந்துடும். அறியும் போது கண்ணில் கண்ணீர்லாம் வராது, உணர்வுக்கு வந்தால் தான் அது கண்ணீரை கொடுக்கும். அதனால் சொல்றார், தனக்கு தனியாக செயலை என்று அறிந்து எல்லாம் முதல்வன் செயலே, எல்லாம் முதல்வன் செயலே. இது ரொம்ப ஈஸி சொல்கிறது. ஆனால் அந்த ஏதாவது ஒரு நிகழ்வு நடக்கும்போது இதெல்லாம் முதல்வன் செயலே என்று சொல்வது கடினம்ங்க. அது வாய்க்கணும். நமக்கு அந்த தவம் நமக்கு கூட்டுவிக்குமானால் அப்படி ஒரு விடைய நுகர்ச்சி நுகர்கிற காலத்தில் திருவருள் திருவருள் திருவருள்னு கும்பிட்டு நின்றுக்கலாம். ஒருவேளை அந்த ஞானம் இல்லைன்னா நான் முன் இருக்கிற ஆட்களை பார்த்து போட்டு பின்ன இருக்கிற திருவருளை விட்டுடுவோம். இதுதான் நம்மளுடைய அறிவினுடைய தன்மை. சரி, நமக்கு என்ன பக்குவமோ அதை பொறுத்து. உங்களுக்கு பக்குவ முதிர்ச்சி இருக்குமானால் இவர் எனக்கு ஒன்றும் செய்ய முடியாது, இவர் வழி சிவம் செய்கிறதுன்னு நான் நினச்சிக்குவேன். அவர் கொடுக்கல, சிவம் அவரை கொண்டு கொடுத்துருக்குது. அப்போ எனக்கு கொடுத்தது யார்? சிவம் கொடுத்தது. எப்படி கொடுத்தாரு? அவர் வழி கொடுத்தார். எனவே கொடுத்தது அவராக இருந்தாலும் கொடுக்க சொன்னது சிவம் அப்படிங்கிற உணர்வு எனக்கு புலப்படும். இது ஒவ்வொரு விடைய நுகர்ச்சியிலும் அது ஆன்மாவுக்கு விளையணும். இந்த நுகர்ச்சி தான் மறவாமையை தரும். இந்த மறவாமை தான் அன்பை தரும் என்பது தான் அடிப்படை. பாருங்க, ஆன்மாவுடன் கலந்து நின்று அறிவித்தும் அறிந்தும் வருகிற முதல்வனுடைய அத்துவித கலப்பை மறவாமல் உறுதியாக கொண்ட அன்பினால் முதல்வனையன்றி தனக்கு தனியாகச் செயல் இல்லை என்று அறிந்து எல்லாம் முதல்வன் செயலே என்று கருதி அவன் அருள்வழி நின்றால் அம்முதல்வனின் திருவடியாகிய சிவானந்த அனுபூதியை அவ்வான்மா சென்று அணையும். சிவானுபூதி, அனுபூதி அப்படின்னு தெரியுங்களா? அனுபவிப்பதுக்கு அனுபூதின்னு பேர். கந்தனை அருணகிரிநாதர் அனுபவிச்சது, அதான் கந்தர் அனுபூதி. சிவத்தை ஆன்மா அனுபவிக்குமானா அதுக்கு பேர் சிவானுபூதி. சொந்தமாக அனுபவிச்சிங்கன்னா சுவானுபூதி.
சிவானுபூதி சுவானுபூதியாமே. சிவஞான சித்தியார் சிவத்தை அனுபவிப்பது சொந்த அனுபவங்கிறார். சிவானுபூதி சுபானுபூதியாமே. இது யாரோ அனுபவிக்கிறது, யாரோ வாங்குறது, அதில் ஐயோ நீ வாங்கலாமையா, நீ அனுபவிக்கலாயா அப்படின்னு நமக்கு அருணந்தி சிவாச்சாரியார் நம்மை ஆற்றுப்படுத்துகிறார். எனவே ஒவ்வொரு உயிருக்கும் உரிய அனுபவ பொருள் சிவம். அதுக்கு நம்ம தகுதி உடையவராக தகுதியை வளர்த்து கொண்டு தவம் செய்து உபதேசம் செய்து வாங்கி பூசை செய்து பூசையின் பயனாக பாச நீக்கம் பெற்று சிவப்பேற்றை பெற்றால் இந்த அனுபவம் உயிரின் அறிவுக்குள்ள நிகழும். இது நமக்கெல்லாம் எங்கெங்க கிடைக்க போகுது, நமக்கெல்லாம் வராதுங்களே அப்படிலாம் இல்லை, எல்லோருக்கும் கிடைக்கக்கூடியது. கிடைப்பதால தான் இதை கொடுத்து வச்சிருக்கிறார். கிடைக்காதுன்னு சொன்னால் அவர் என்ன நீங்கள் சொல்லிகிட்டே போயிருக்க மாட்டார்ல. பேசாமல் கண்ணை மூடி உட்கார்ந்து தான் மட்டும் அனுபவித்து விட்டு இந்த உயிர்களுக்கெல்லாம் அதற்கான தகுதி இல்லை, நாம் ஏன் நேரத்தை வீணாக்குவானே சிவ சிவா அப்படின்னு மெய்கண்டார் கண்ணை மூடி நெட்டையில் உட்காந்துட்டு மேலே போயிருந்தாருன்னா வேலை முடிஞ்சு போச்சு. அதைத்தானுங்க நானும் நினைக்கிறேன். அவர் பாட்டு போயிருந்தாருன்னா நமக்கு இந்த பிரச்சனை இல்லையா, நீங்கள் வேறு புத்தகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இதை பாரு அதை பாருன்னு சொல்லுங்க. அப்படின்னா இல்லைங்க, அவங்க கொண்ட கருணை. ஒவ்வொரு உயிர்களும் இந்த அனுபவத்தை சிவானுபவத்தை பெற வேண்டும் என்ற வேட்கையில், ஏன் யான் பெற்ற இன்பம் பெருகையும் வையகம். அதான் ஞானி. நாம் பெற்றது எனக்கு தான், எனக்கே எனக்குத்தான் அப்படின்னு கருதுவன் அஞ்ஞானி. எவன் ஒருவன் தான் பெற்று மற்றவர்கள் பெற வேண்டும் என்று கருதுகிறானோ அவனுக்கு பேர் தாங்க ஞானி. அது எதுவாக இருந்தாலும் எனக்கு கிடைத்தது மற்றவருக்கும் கிடைக்கட்டும் என்று கருதுகிற உயர்ந்த எண்ணம் ஞானிகள் எல்லோரிடத்திலும் உண்டு. அதெல்லாம் நம்முடைய பெருமக்கள் ஞானிகளாக நிற்கிறார்கள். சரி, இதை எப்படி சொல்கிறாருன்னு பாருங்க. அடுத்து ஏது சொல்கிறார் பாருங்க. அவன் அந்நியம் இன்றி, அவன் அந்நியமின்றி செய்வோர் செய்தி பயன் விளைத்து நிற்றலான். அவன் அந்நியமின்றி செய்வோர் செய்தி பயன் விளைத்து நிற்றலால். அப்படியே உரை பாருங்க. அம்முதல்வன் உலகத்தார் போல் அன்றி, உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் போல அல்லாமல், பெத்தம் முத்தி இரண்டிலும் அத்துவிதமாய் உடன் நின்று கொண்டு. நீங்கள் பாச நீக்கம் பெறும்போதும் நம்ம கூட தான் நிற்கிறான், பாசத்தோடு இருக்கும்போதும் நம்ம கூட. ஏன் நான் அதுதான் சொன்னேங்க, இமைப்பொழுதும் அப்படின்னா எப்பொழுதும், எப்போதும்னா என்ன அர்த்தம்? கேவலம், சகலம், சுத்தம், மூணு நிலையிலும் சரி. அப்போ நேற்றும் நம்ம கூட இருந்தான், இன்னைக்கும் இருக்கிறான், நாளைக்கும் இருப்பான். ஆனால் நம்ம இன்னைக்கு நம்ம கூட இருக்கவங்களாம் நேற்று இல்லை, நாளைக்கு வருவாங்களா? வரமாட்டாங்க.
ஆக நேற்று இருப்பவர் இன்று இல்லை, இன்று யாரெல்லாம் இருக்கிறாங்களோ நாளைக்கு இல்லை, இது நிச்சயம். அப்போ நம்ம கூட எப்போதும் இருப்பவர் யார்? ஒரே ஒருத்தர் தான், அதுதான் சிவம். அதான் சொல்றார். எனவே பெத்தம் முத்தி இரண்டிலும் அத்துவிதமாய் உடன் நின்று கொண்டு யார் யார் யாது செய்தார், யார் யார் யாது செய்தார் என்று அறிந்து அவரவர்க்கு, ரொம்ப முக்கியம், அவரவர்க்கு அவ்வவ செய்திக்கு தக்க பயன். நீங்கள் ஒன்று செஞ்சால் அதுக்கு பயன் அவன்தான் கொடுக்கணும், யாரோ கொடுக்க மாட்டாங்க, அவன் தான் கொடுக்கணும். அவரவர் செய்த செய்திக்கு தக்க பயன் அவ்வப்பொழுது விளைவிப்பன் ஆதலால் இனி பத்தியினான் மறவாது ஏத்த அவனது சீவாதத்தை அணையும் என மேற்கொண்டது என்றவாறு. இது சிவஞான மாபாடியத்தில் கொடுக்கப்பட்ட உரை. அவன் எப்படி கொடுப்பான்? செய்வோர் செய்தி பயன் விளைத்து. இதை எது போல சொல்லலாம்? நான் நெல்லை போட்டு போட்டு கரும்பு வருமா என்ன? கரும்பு போட்டால் மஞ்சள் வருமா என்ன? எதை விதைச்சோமோ அதுதான் வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? உங்களுக்கு நல்லது வரணுமா நீங்கள் என்ன பண்ணணும்? நல்லதை தான் விதைக்கணும். எனக்கு வர்றது நல்லதான் வரணும், நான் நல்லதெல்லாம் செய்ய மாட்டேன். என்னங்க, எப்படிங்க சாத்தியமாகும்? ஆகவே ஆகாது. நீ பிறருக்கு எது செய்கிறாயோ அது உனக்கு வரும், மறந்துடாதீங்க. நீங்கள் பிறருக்கு செய்வது உங்களுக்கு வரும். நீங்கள் பிறருக்கு என்ன பண்ணுவீங்க? நன்மை செய்வீங்கன்னா உங்களுக்கு நன்மை வரும். நீங்கள் பிறருக்கு தீங்கு செய்தா உங்களுக்கு தீங்கு தானாக வரும். தானா நேரத்தான் அதான் வராது, அவன் கூட்டி வைப்பான். ஏன்? உழுதவன் எதை விதைத்தானோ அதன் பயனை உழுபவனுக்கு கொண்டு சேர்த்துக்கிற வேலைத்தானே சிவபெருமான் செய்கிறாரு. அவன் யார்? சேர்ப்பவன் அல்ல, அவன் தானே பயனை சேர்ப்பவன். செய்வானும் செய்வினையும் பயனும் சேர்ப்பானும் உய்வான் உளன் என்று உணர் திருவருட்பயன். அப்படி ஒரு நூல் படித்தோமா? படித்தோம் இல்லைங்களா? அதில் சொன்னாரா இல்லையா? வினையை சொல்லும்போது நாளாக சொன்னார். செய்பவன் ஒருத்தர் இருக்கிறான், செய்தி ஒன்று இருக்குது, அதுக்கு பயன் ஒன்று இருக்குது, அதை கூட்டு ஒருத்தன் வேணுமையான்னு சொன்னார். பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ இதுக்கு எடுத்துக்காட்டு சொல்றார்.